12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 2 கலப்பு எண்கள் பயிற்சி 2.5இல் இரண்டாவது கணக்கு பார்க்கிறோம். Z1 மற்றும் Z2 என்ற ஏதேனும் இரு கலப்பெண்களுக்கு modulus of Z1 modulus of Z2 equal to 1 மற்றும் Z1 Z2 not equal to -1 எனில் Z1 plus Z2 by 1 plus Z1 Z2 ஓர் மெய்யெண் என காட்டுக அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. கேள்வியில் கொடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய நிபந்தனையானது modulus of Z1 equal to modulus of Z2 equal to 1 என உள்ளது. மாடுலஸ் ஆஃப் Z square என்பதை Z Z பார்னு எழுதிக்கலாம். அந்த நிபந்தனையை தான் இங்கே பயன்படுத்த போகிறோம். Modulus of Z1 equal to 1னா இருபுறமும் வர்க்கப்படுத்திக்கிட்டோம்னா modulus of Z1 square equal to 1 square equal to 1. Modulus of Z1 square என்பதை Z1 Z1 bar equal to 1ன்னு எழுதிக்கலாம். இதில் இருந்து which implies Z1 பார் என்பது எதற்கு சமம்னா 1 பை Z1க்கு சமம். இதே போல் அடுத்த கேஸு, அடுத்த நிபந்தனை modulus of Z2 equal to 1ன்னு எடுக்கிறப்ப இருபுறமும் வர்க்கப்படுத்துகிற Z2 square equal to 1 square equal to 1, Z2 Z2 bar equal to 1. இதிலிருந்து Z2 bar equal to மதிப்பானது 1 by Z2. Z2 bar என்பது மதிப்பானது 1 by Z2. Z1 plus Z2 by 1 plus Z1 Z2வை தான் மெய்யெண்ணுன்னு காட்ட சொல்லியிருக்கு. அதை இசட்டுன்னு எடுக்கலாம். அந்த கலப்பெண்ணை Z equal to Z1 plus Z2 divided by 1 plus Z1 Z2 என்பதை இசட் என்க. இது ஒரு மெய்யெண்ணுன்னு காட்டணும்னா இசட்டும் இசட் பாரும் ஒன்றுக்கொன்று சமமாக இருந்ததுன்னா மெய்யுக்கான நிபந்தனை, மெய் என நிறுவுவதற்கான நிபந்தனை இசட் பார் ஈக்குவல் டு இசட்டுக்கு சமம்னு காட்டணும். அப்போ அதை நிறுவுறதுக்கு இருபுறமும் பார் எடுக்கிறோம். அப்போ Z bar equal to Z1 plus Z2 by 1 plus Z1 Z2 whole bar. Z1 by Z2 whole bar என இருந்ததுன்னா Z1 bar by Z2 பார்னு பிரித்து எழுதிக்கலாம். அந்த நிபந்தனையை பயன்படுத்துகிறப்ப நியூமரேட்டருக்கு Z1 plus Z2 whole bar by 1 plus Z1 Z2 whole பார்னு பிரிக்கலாம். இதே போல் Z1 plus Z2 whole bar என இருந்ததுன்னா Z1க்கு தனியாக பாரு, Z2க்கு தனியாக பார் கொடுக்கலாம். இப்போ நியூமரேட்டர் மதிப்பு எப்படி எழுதலாம்? Z1 bar plus Z2 பார்னு பிரிக்கலாம். டினாமினேட்டரில் இரண்டு மதிப்புகளையும் பிரித்து எழுதுகிறப்ப 1 என்பது நமக்கு மெய்ப்பகுதி மட்டும்தான் இருக்குது. ஒரு மெய்யெண்ணுக்கு இணையெண் எடுத்தோம்னா அதுவும் மெய்யெண்ணாக தான் இருக்கும். Z1 Z2 bar.
Z1 bar plus Z2 bar by 1 plus பெருக்கல்ல இருந்தாலும் Z1 Z2 whole பார்னு இருந்தாலும் மதிப்பானது Z1 bar plus Z1 bar into Z2 பார்னு பிரித்து எழுதிக்கலாம். அப்போ Z1 bar into Z2 bar. ஒவ்வொரு மதிப்புகளுக்காக இதை பிரதியிடுறப்ப Z1 பார் Z2 பார்க்கு ஏற்கனவே 1 பை Z1 1 by Z2ன்னு கொடுத்துருக்குறோம். 1 by Z1 plus 1 by Z2 by டினாமினேட்டரில் 1 ப்ளஸ் Z1 பாரை 1 by Z1 into 1 by Z2 பாருக்கு 1 பை Z2ன்னு கொடுத்துடலாம். குறுக்கு பெருக்கம் பண்ணுறப்போ 1 பெருக்கல் Z2 Z2 1 பெருக்கல் Z1 Z1 by Z1 Z2 மீசிமாவாக வந்துடும். டினாமினேட்டரில் ஒன்னோட Z1 Z2வை கிராஸ் மல்டிபிள் பண்ணுறப்ப Z1 Z2 plus 1 by Z1 Z2. இந்த இரண்டு மதிப்புகளும் கேன்சல் ஆகிடும். மீதி இருக்கக்கூடியது Z1 plus Z2ங்கிறது நியூமரேட்டரில் இருக்க மாற்றி எழுதிக்கலாம். Z2 by Z1ஐயும் டினாமினேட்டரில் இரண்டு மதிப்புகளை மாற்றி எழுதுகிறப்போ 1 ப்ளஸ் Z1 Z2ன்னு இருக்குது. எனவே இந்த மதிப்பானது இசட்டுக்கே சமமாக இருக்குது. நம்ம என்ன எடுத்தோம்? இசட் பார்னு எடுத்தோம். இசட் பாரானது இசட்டுக்கே சமமாக இருக்குது. Z bar equal to Z என கிடைத்துள்ளது. Therefore Z1 plus Z2 by 1 plus Z1 Z2 என்பது ஒரு மெய்யெண் ஆகும். Thank you.